பெண்ணே, நீ ஞானம் உள்ளவள். ஞானம் என்பது என்ன? நல்ல முடிவுகளையும் தீர்ப்புகளையும் எடுக்க உங்கள் அறிவையும் அனுபவத்தையும் பயன்படுத்தும் திறன். கிறிஸ்தவர்களாகிய நமக்கு வேத வசனத்தின் அடிப்படையில் எடுக்கும் தீர்மானம். நம் உணர்வுகளின் அடிப்படையில் தீர்மானம் எடுத்தால் அது தவறான முடிவாகவே இருக்கும். உதாரணத்துக்கு, கோபத்தில் எடுக்கும் முடிவு, பதற்றத்தில் எடுக்கும் முடிவு, பயத்தில் எடுக்கும் முடிவு, சந்தேகத்தில் எடுக்கும் முடிவு எல்லாமே தவறான முடிவுகளாகத்தான் இருக்கும். இப்படி முடிவெடுத்த பலர் பின்னாளில் தவறான முடிவெடுத்து விட்டோமே என்று சொல்லி வருத்தப்படுவதை நான் பார்த்திருக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினாலே அதை இடித்து போடுகிறாள். ஒரு குடும்பத்தை கட்டும் மிகப்பெரிய பொறுப்பை தேவன் உனக்கு கொடுத்திருக்கிறார். அவர் உனக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பயமே ஞானத்தின் ஆரம்பம். ஆகவே சகோதரிகளே, நீங்க எடுக்கிற தீர்மானம் எப்படிப்பட்ட தீர்மானம், எதன் அடிப்படையில் எடுக்கிற தீர்மானம் என்பதை சற்று யோசித்து பாருங்கள். ஏனென்றால் நீங்கள் எடுக்கிற ஒரு தவறான தீர்மானம் உங்களை மாத்திரமல்ல, உங்க குடும்பத்தையே அழித்துவிடும். ஆனால் உங்களுக்குள்ளே ஞானம் இருக்கிறது. தேவன் உங்களை நம்பி இருக்கிறார். உங்களை நம்பிதான் குடும்பத்தை கட்டுகிற பொறுப்பை கொடுத்திருக்கிறார். ஆகவே நீ ஞானம் உள்ளவள் பெண்ணே, நீ சோர்ந்து போகாதே. சரியான தீர்மானத்தை எடுக்க தேவன் உனக்கு உதவி செய்வார். God bless you.